கடலூரில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதிய கோர விபத்தில் 3 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில், தமிழ் மொழி தெரியாத வடமாநிலத்தை சேர்ந்த gatekeeper கேட்டை திறந்து வைத்து தூங்கியதே இந்த கோர விபத்துக்கு காரணம் என போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் கிராமத்தில் உள்ள ரயில்வே கேட்டை ஜூலை 8ஆம் தேதி காலை சுமார் 7:45 மணிக்கு 4 மாணவர்களை ஏற்றிக்கொண்டு கடக்க முயன்ற தனியார் பள்ளி வேன் மீது எதிர்பாராத விதமாக விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை நோக்கி சென்ற பயணிகள் ரயில் மோதியதில் வேன் சுக்குநூறாக நொறுங்கி அதில் பயணம் செய்த சாருமதி, நிமிலேஷ் மற்றும் செழியன் ஆகிய 3 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த கோர விபத்தில் படுகாயமடைந்த விஸ்வேஷ் என்ற மாணவனும் வேன் ஓட்டுநர் சங்கரும் Cuddalore அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முன்னதாக ரயில்வே கேட் சரியான நேரத்தில் மூடாததால் தான் பள்ளி வாகனம் கேட்டை கடக்கும்போது விபத்து ஏற்பட்டதாகவும் இதற்கு முழு காரணம் ரயில்வே gatekeeper தான் என்றும் கூறி மத்திய பிரதேசத்தை சேர்ந்த gatekeeper பங்கஜ் சர்மாவை அந்த பகுதிவாசிகள் கடுமையாக தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்தார். உடனடியாக காவல்துறையினர் அவரை மீட்டு கைது செய்த நிலையில் ரயில்வே மேலாளர் பங்கஜ் சர்மாவை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். கைது செய்யப்பட்ட gatekeeper பங்கஜ் சர்மா சிதம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் மீது கொலை வழக்கு, மரணத்திற்கு காரணமாக இருத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் 5 வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. மேலும் வருகிற 22ஆம் தேதி வரை பங்கஜ் சர்மாவை சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் ரயில்வே கேட்டை மூடாமல் ஊழியர் தூங்கிவிட்டதாகவும் அப்போது வேன் தண்டவாளத்தை கடந்தபோது விபத்து ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது. மறுபுறம் வேன் டிரைவர் தான் கேட்டை திறக்க சொன்னதாகவும் gatekeeper முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் போலீசார் உரிய விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இந்த விபத்து குறித்த விசாரணைக்கு போலீஸ் தரப்பில் 13 சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தமிழ் மொழி தெரியாத மத்திய பிரதேச மாநில கேட் கீப்பருக்கு பதிலாக தமிழகத்தை சேர்ந்த ஆனந்த்ராஜ் என்பவர் செம்மங்குப்பம் ரயில்வே கேட் கீப்பராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த கோர விபத்து குறித்து தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ள செம்மங்குப்பம் கிராம மக்கள், gatekeeper பங்கஜ் சர்மா பல முறை இதுபோல கேட் போடாமல் கடைகளில் நின்று பேசிக் கொண்டிருப்பார் என்றும், gatekeeper அறையில் போன் அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அந்த வழியாக செல்பவர்கள் கூறினாலும் அதை எதையும் பொருட்படுத்தாமல் ஹிந்தியில் பேசி அலட்சியப்படுத்துவார் என்றும் சரமாரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். மேலும் அருகே உள்ள ரயில் நிலையத்தில் உள்ள நிலைய அலுவலர்கள் அனைவரும் வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதாலும் அவர்களுக்கும் தமிழ் தெரியாததால் பங்கஜ் சர்மா மீது எந்த புகாரும் இல்லாமல் பார்த்து கொண்டனர் எனவும் பலமுறை அதே போல தப்பித்த அவர் தற்போது மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்றும் குமுறலை கொட்டியுள்ளனர்.
போலீசாரின் அதிரடி விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. கைது செய்யப்பட்ட பங்கஜ் சர்மா ஏற்கனவே இதுபோல 4-5 முறை பணி நேரத்தில் தூங்கி வழிந்ததாகவும், இந்த விபத்துக்கு முன் திருச்செந்தூரிலிருந்து சென்னை செல்லும் திருச்செந்தூர் விரைவு ரயிலுக்கும் கேட் போடாமல் இருந்துள்ளார் என்பதும் தெரிய வந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.